Praise the Lord. இயேசுவின் நாமத்தினாலே தேவ பிள்ளைகளை வாழ்த்துகிறேன், ஆசீர்வதிக்கிறேன். கர்த்தர் நல்லவர். இந்த நாளிலும் அவருடைய வார்த்தை சேர்ந்து தியானிக்கலாம். மார்க் எழுதின சுவிசேஷம் 8வது அதிகாரம் 37வது வசனம். மனுஷன் தன் ஜீவனுக்கு ஈடாக என்னத்தை கொடுப்பான்? Gospel of Mark chapter 8 verse 37. Or what will a man give in exchange for his soul? மனுஷன் தன் ஜீவனுக்கு ஈடாக என்னத்தை கொடுப்பான்? என் கரங்களில் இருக்கிற வேதாகமம், உங்கள் கரங்களில் இருக்கிற வேதாகமம், இந்த ஒட்டுமொத்த வேதாகமமும் எதை மையப்படுத்துகிறது என்றால் ஒரு மனுஷனுடைய ஆத்துமாவை மையப்படுத்துகிறது. சரீரம் அல்ல, அவனுக்குள் தேவன் கொடுத்த ஆத்துமா, உள்ளான மனுஷன், அதுதான் தேவன் மையப்படுத்துகிறார். இந்த சுவிசேஷ புத்தகங்களில் புதிய ஏற்பாட்டு காலங்கள் வரும்போது இன்னைக்கு நாம் எல்லாவற்றையும் பெற்றுவிட்டு நம்முடைய ஆத்துமாவை தேவனண்டையிலே ஒப்பு கொடுக்காமல் இருப்போம் என்றால், அதை தான் வசனம் சொல்லுகிறது, மனுஷன் உலகம் எல்லாவற்றையும் ஆதாயப்படுத்துவான். இந்த சத்தத்தை கேட்கிற தெய்வ பிள்ளையே, தேவனை அறியாதவர்கள் வேறு விதமாய் வாழலாம். ஆனால் தேவனை அறிந்த நாம் இந்த ஆத்துமாவுக்கு முக்கியத்துவம் கொடுக்க வேண்டும். ஆத்துமாவை தேவனுடைய கரங்களிலே ஒப்பு கொடுக்க வேண்டும். ஆத்துமாவை தேவனுடைய ஆளுகைக்குள் உட்படுத்த வேண்டும். காரணம், ஆண்டவர் சொல்கிறார், அது விலையேற பெற்றது. உங்கள் ஆத்துமா விலையேற பெற்றது. அதனால்தான் யோவான் சுவிசேஷம் 3வது அதிகாரம் 16ஆம் வசனம் சொல்லுகிறது, எந்த மனுஷனும் கெட்டு போவது, எந்த மனுஷனும் கெட்டு போவது தேவனுக்கு விருப்பமானதல்ல. அவரை ஆத்துமாவாகத்தான் ஆண்டவர் பார்க்கிறார். உங்கள் ஆத்துமா வாழும். பிரியமானவரே, உன் ஆத்துமா வாழ்வது போல நீ எல்லாவற்றிலும் வாழ்ந்து சுகமாய் இருப்பாய் என்று சொன்ன வார்த்தையின்படி உங்கள் வாழ்க்கையிலும் உங்கள் ஆத்துமா கர்த்தருக்கு விலையேற பெற்றது. இன்னைக்கு உங்களுடைய ஆத்துமாவின் நிலை என்ன? ஆத்துமா இந்த நாட்களிலே வியாகுலப்பட்டு கொண்டிருக்கும் என்றால், ஆத்துமாவிலே சமாதானம் இல்லை என்றால், ஆத்துமாவிலே ஒரு போராட்டம் இருக்கும் என்றால், உள்ளான மனுஷன் பயந்து கொண்டிருப்பான் என்றால், இந்த வேளையிலே நான் சொல்லுகிறேன், உங்கள் ஆத்துமாவை தேவனுடைய கரத்திலே ஒப்பு கொடுத்து நீர் ஆளுகை செய்யும் என்று சொல்லி பாருங்கள். உங்கள் ஆத்துமா விலையேற பெற்றது. ஜெபிக்கலாமா? நல்ல ஆண்டவரே, இந்த சத்தத்தை கேட்ட ஜெபிக்கிற ஒவ்வொருவருக்காக ஸ்தோத்திரம். இந்த ஆத்துமா விலையேற பெற்றது, ஒருவரும் கெட்டு போய் விடாதபடி ஆண்டவரே நீர் கொடுத்த வாய்ப்பை சரியாய் பயன்படுத்தி கொண்ட அந்த கள்ளனை நான் நினைவு கூர்ந்து ஜெபிக்கிறேன் அப்பா. 2 பேர்ல ஒருவன் உம்மிடத்திலே திரும்பி அந்த ஆத்துமாவை நஷ்டமடையாதபடி காத்து கொண்டது போல இந்த வேளையிலே இதோ கேட்டு யாராவது ஒருவர் உங்களிடத்திலே திரும்பாமல் இருப்பார்கள் என்றால் அந்த ஆத்துமா உம்மிடத்திலே திரும்ப கிருபை தாரும். விலையேற பெற்ற அந்த ஆத்துமா கெட்டு போய்விடாதபடி, நரகத்துக்கு போய்விடாதபடி கர்த்தருடைய ஆவியானவர் இழுத்துக் கொள்வீராக. இந்த வார்த்தை கிரியை செய்வதாக உடைய கரத்தில் ஒப்புக் கொடுக்கிறோம். இயேசுவின் நாமத்தில் ஜெபிக்கிறோம் பிதாவே, ஆமென். எல்லாவற்றையும் ஆதாயப்படுத்தி விட்டு ஆண்டவருக்கு பிரியமான ஆத்துமா விலையேற பெற்றது. அவரிடத்தை ஒப்புக் கொடுங்கள். கர்த்தர் அற்புதமாய் நடத்துவார். God bless you.